அருமை சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில தேவன் கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறார், உங்களை அவர் நினைவு கூறுகிறார். உங்களை தம்முடைய உள்ளங்கையிலே வரைந்து அவர் அங்கே தேவ பிள்ளைகளை நமக்காய் செயல்படும்படி கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே ஒரு செயல்படுகிற தேவனை நீங்கள் காண கர்த்தர் உங்களை இந்த மாதத்தில் நடத்துவாராக. விசுவாசிக்கிறீர்களா? நிச்சயமாய் கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாய் அந்த கடந்த மாதங்களிலே கிரியை செய்திருக்கும், கிரியை செய்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தேவ பிள்ளைகளே, இந்த வருஷத்தின் வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு நினைப்பூட்டி விட்டு இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு தரும்படி நான் விரும்புகிறேன். ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனத்தின் இரண்டாவது பகுதி, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று தேவன் நமக்கு இந்த வருஷத்திலே வாக்களித்தார். கர்த்தருடைய வழியை இந்த வருஷத்திலே காணும்படி ஒவ்வொரு மாதமும் தேவன் அழகாய் உங்களை நடத்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். கலங்குகிற தேவ பிள்ளையே, தவிப்போடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்வுக்காக மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள் வாழ்வுக்காக, உங்கள் பிள்ளைகள் வாழ்விலே ஏற்படுகிற சடுதி மாற்றங்களை நினைத்து தயங்கினவர்களாய் கலங்கினவர்களாய் நீங்கள் நிற்பீர்களாக இருந்தால் இந்த மாதத்திலே நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தத்தை போல கர்த்தர் நமக்கு வனாந்தரங்களில் வழியை தேவன் உண்டாக்குவார். காய்ந்து போனதைப் போல, பட்டு போனதைப் போல இருக்கிற நிலைகளில் இருந்து கர்த்தர் ஆச்சரியங்களை தேவன் உண்டு பண்ணுவார். ஆம் சகோதரனே, சகோதரியே, ஏப்ரல் மாதம் 2025வது ஆண்டுக்காக கர்த்தர் நமக்கு வைத்த வார்த்தை 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். அருமையான தேவ பிள்ளையே, ஏன் இந்த கலக்கம், ஏன் இந்த துயரம், எதை குறித்த பயமும் உன் வாழ்க்கையிலே காணப்படுமாக இருந்தால், முதலாவதாய் தேவன் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், உங்கள் காதில் உங்கள் அழுகையின் வழிகளிலே கர்த்தர் தருகின்ற ஒரு வார்த்தை, நான் உண்மை உள்ளவராய் இருக்கிறேன், வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவராய் இருக்கிறேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.